அருள்மிகு ஆனந்த விநாயகர் ஆலயத்தில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜை. கிழக்கு தாம்பரம் ஆனந்தபுரம் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஆனந்த விநாயகர் ஆலயத்தில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கிருஷ்ண ஜெயந்தி விழாவை ஒட்டி காலை 8 மணிக்கு கோ பூஜையுடன் விழா தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கிருஷ்ண யாகம், சிறப்பு அபிஷேகம், சிறப்பு பூஜை, சிறப்பு அலங்காரம், மகா தீபாராதனை நடைபெற்றது. கிருஷ்ண ஜெயந்தி விழாவை ஒட்டி நடைபெற்ற சிறப்பு பூஜையில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் சித்லப்பாக்கம் ச. ராசேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். பின்னர் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார். இதில் பகுதி செயலாளர்கள் எம்.கூத்தன், எல்.ஆர். செழியன் மற்றும் பொன்னுசாமி, கோபிநாதன், போர்வெல் ரவிச்சந்திரன், ஜி.டி.சேகர், ராஜசேகர், பிரபு, ஆதிசாலமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆனந்த விநாயகர் ஆலய நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர்.